அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் விவசாய குடி பெருமக்களே, நீங்கள் எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்திருக்கலாம். ஆனால் அனைத்துக்கும் அக்கறை கொண்டு உங்களை சரி பண்ணும் ஒரே தலைவர் நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே. அப்பா ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகள் மீது அவ்வளோ அக்கறையுடன் இருக்கிறார். அக்கறை, அக்கறை, அக்கறை.
இப்படிலாம் யார் சொன்னது?
நாங்கள் தான் சொல்கிறோம்.
இல்லை, நீங்கள் சொல்லிட்டா மட்டுமே போதுமா? விவசாயிகள் மேலே அக்கறையாக இருக்காரு.
அக்கறையில் இருக்காருங்க.
இப்போ இக்கறை என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
நீங்கள் வந்து மதியம் அக்கறையான்னு சொன்னீங்களே, சாயந்தரம் விவசாயிகள் எல்லாரும் குண்டு கட்டையாக தூக்கிட்டு போயிருக்காங்க.
ஆமாம்
உங்கள் காவல்துறையும் உங்கள் ஐயா ஸ்டாலின், அப்பா ஸ்டாலினும்.
ஏங்க, அது உத்தரப்பிரதேசம், காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் அங்கிட்டு எங்கேயாவது நடந்திருக்கும். இங்கெல்லாம் நடக்கல தமிழ்நாட்டில்.
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 4 மாவட்டத்தில் நடந்திருக்குது. இப்படி தான் பொய்யை சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதலாவது அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக விவசாயிகள் மீது வந்து முதல்வருக்கு ரொம்ப அக்கறை இருக்குங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. யார் அந்த அமைச்சர்னு பார்த்தீங்கன்னா முத்துசாமி அவர்கள்.
முத்துசாமி அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாட்டு விவசாயிகள் மீது அளவு கடந்த அன்பும் அக்கறையும் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு எதுக்குங்க கைது பண்ணீங்கன்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்கும்போது, போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டுறக்கூடாது, அதனால தான் நாங்கள் கைது பண்ணோம், விவசாயிகள் வந்து ரொம்ப அடக்குமுறையெல்லாம் பண்ணலங்க, நாங்கள் வந்து விவசாயிகள் வந்து துண்டுக்கட்டாக தூக்கிட்டு போய் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல செய்திகளை பார்க்குறோம். அதுக்கு வந்து இவங்க என்ன காரணம் தெரியுமா சொல்லுவாங்க, நடந்து போகக்கூடாதுங்க, விவசாயிகள் கால் வலிக்கணும், அதனால காவல்துறையினர் வந்து அவங்கள தூக்கிட்டு போய் வந்து கைது பண்ணாங்க, மற்றபடி எங்களுக்கு வந்து அவர்கள் மீது பல அக்கறைகள் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வந்து அக்கறையோடு தான் இருக்கிறோம் விவசாயிகள் மீதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விவசாயி அதே மாதிரி கைது பண்ணி அவங்க மேலே குண்டர் சட்டம்லாம் போட்டிருந்தாங்க. அதன் பின்னாடி அந்த வழக்கு வந்து வாபஸ் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. இப்போ என்ன சம்பவத்தினால அந்த கைது நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாப்ல விவசாயிகள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதற்கு கண்டனம் தெரிவிச்சு தான் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள விவசாயி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருப்பூர், மயிலாடுதுறை, எழும்பூர் இந்த மாதிரி பகுதியிலலாம் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இதை பொறுக்க முடியாத காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களை குண்டு கட்டையாக தூக்கிட்டு போய் காவல்துறை வாகனத்தில் ஏற்றி அவங்களை கைது பண்ணி சிறைப்படுத்த நம்ம பார்க்க முடியுதுங்க. தொடர்ந்து இதே மாதிரி விவசாயிகள் தமிழ்நாட்டில் வஞ்சிக்கப்பட்டு தான் இருக்காங்க. இழந்துவிட்ட உரிமைகள் நம்ம போராடி தான் பெற வேண்டும் சொல்லி அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் அப்பா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் போராட கூட அனுமதி கிடையாதுங்க. மீறியும் போராடினா அவங்க மேலே வழக்கு பாயும், தேசிய பாதுகாப்பு சட்டம் பாயும், குண்டர் சட்டம் பாயும். இதே மாதிரி வழக்குகளை பாஞ்சு அவங்களை எந்த அளவுக்கு அடக்குமுறைக்கு உள்ளாக்க முடியுமோ அப்படிலாம் அடக்குவார் நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில்.
அது மட்டும் சொல்லாமல் முத்துசாமி அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, விவசாயிகள் கோரிக்கைப்படி தான் நாய்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், நாய்கள் கடித்து ஆடுகள் இருந்தால் அதற்கு வந்து நாங்கள் நஷ்ட ஈடு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. நமக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. அப்படி வந்து உங்களுக்கு விவசாயிகள் மீது அவ்வளோ அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரந்தூரில் 1000 நாட்களாக விவசாயிகள் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஏரிகளை, குளங்களை, அவங்களோட விவசாய நிலங்களை பாதுகாக்கிறக்காண்டி 1000 நாட்களாக போராடுற விவசாயிகளுக்கு நீங்கள் ஒரு அக்கறை காட்டலையே, ஏன் ஒரு முதல்வர் போய் பார்க்கல? ஏன் திமுக சார்பில் வந்து அமைச்சர்களோ யாரோ போய் நீங்கள் வந்து அவங்கள சந்திச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம்ல? ஏங்க ஏர்போர்ட் இங்கே வராதுங்க, நாங்கள் வேற இடம் பார்த்துக்கிறோம்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு அதுக்கான இழப்பீட்டை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே நடத்தாமல் நீங்கள் வாட்டுக்கு போராடுங்க, நாங்கள் இந்த பக்கம் ஏர்போர்ட்டுக்கு டெண்டர் விடுவோம், நாங்கள் இங்கே இருக்கிற ஏர்போர்ட்டுக்கு ரன்வே அமைப்போம், இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு மெட்ரோ போடுவோம்னு அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்கலாம் விவசாயிகளா தெரியலையா? ஒருவேளை அவங்க மேலே உங்களுக்கு அக்கறை இல்லையா? இல்லை அவங்க ஏதாவது ஜப்பான்ல, லண்டன்ல, அமெரிக்காவில் இருக்காங்களா?
அமைச்சர் முத்துசாமி வந்து ரொம்ப வந்து இவ்வளோ ஆக்கப்பூர்வமாக பேச பாருங்க. நாய்க்கடியில் வந்து இறந்துச்சுன்னா அதுக்காக நஷ்டஈடு நாங்கள் தருவோம், இழப்பீடு தருவோம் அப்படின்னு. இப்போ 2024 இந்தியாவில் மட்டுமே குறைஞ்சபட்சம் 22 லட்சத்துக்கு மேற்பட்டவர் வந்து இந்த நாய்க்கடியில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா இதில் பாதிக்கப்பட்டா நீங்கள் இழப்பீடு கொடுத்துட்டீங்களா? நாட்டுக்காக போய் பாதுகாக்கிறேன் எல்லையில் அவன் செத்தா கூட நீங்கள் வந்து பணம் தர மாட்டேங்கிறீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா தரீங்க. ஆனால் நம்ம நாட்டு எல்லையில் பாதுகாப்பு நிற்கிறவனுக்கு 2 லட்சமோ 3 லட்சமோ தான் தரீங்க. இதுதான் உங்க ஜனநாயகமா? ஒரு நாட்டில் ஒரு போராட கூட முடியல. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டுநர்கள் 1.5 லட்சம் பேர் ஆட்டோ நிப்பாட்டிட்டு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கு தினம் பார்த்தீங்கன்னா இந்த பால் விற்பனையாளராக இருக்காங்க பார்த்தீங்களா, ரோட்ல வந்து பாலை ஊற்றி அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. போராடாத ஆளே கிடையாது. மீனவர்கள்
இல்லை அது மட்டுமா, ஜாக்டோசி அமைப்பினர் வந்து போராடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அரசு ஊழியர்கள் போராடினா நாங்கள் வந்து அன்றைக்கி சம்பளத்தை கட் பண்ணிடுவோம்னு சொல்கிறீங்க.
கட் பண்ணுவோம்.
அது மட்டும் இல்லாமல் வள்ளுவர் கோட்டத்தில் போராடக்கூடாது, நீங்கள் திருவல்லிக்கேணி தாண்டி அங்கிட்டு போய் போராடிட்டு போங்கங்கிறீங்க. நியாயமா இது?
இந்த மாதிரி யாரு போராட்டம் பண்ணாலும் அடக்குமுறையை உள்ளாக்கி ஏவிட்டு இருக்கு இந்த அரசு. இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காதுங்க ஐயா அப்பா ஸ்டாலின் அவர்களே. 2026க்குள்ள எவ்வளோலாம் நீங்கள் பண்ண முடியுமோ பண்ணிங்க. 26ல் ஒட்டு மொத்தமாக சேர்த்து எல்லாத்துக்கும் வைப்பாங்க ஆப்பு.
அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து திருநெல்வேலியில் ஒரு சமூக ஆர்வலர் வந்து பயங்கரமான முறையில் வந்து வெட்டி கொல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த குற்றவாளி வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, சுட்டு பிடித்திருக்காங்க. ஆனால் அந்த சமூக ஆர்வலரோட மகன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எங்கள் வீட்டுக்கு வந்து அடிக்கடி புதிய புதிய ஆட்கள்லாம் வராங்க, வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. நேற்று கூட ஒருத்தர் வந்து ஹெல்மெட் போட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்காரு. அடுத்து நானா கூட இருக்கலாம்னு சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஆமாங்க, ஒரு 4 நாள் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜாகிர் ஹுசைன் அப்படின்ற சமூக ஆர்வலர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க திருநெல்வேலி மாவட்டத்தில். அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் அவர் இறந்தவரோட பையன் இன்னைக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. என்னோட உயிருக்கும் ஆபத்து இருக்கு, எங்க அப்பாவை எப்படி கொன்னாங்களோ அதே மாதிரி என்னையும் கொலை பண்ண திட்டம் போடுறாங்க, எப்படிங்க நாங்கெல்லாம் பாதுகாப்போடு இருக்கிறது, எங்க வீட்டுக்கு வெளியில நான் போறேன், ஒருத்தர் ஹெல்மெட் அணிஞ்சு எங்க வீட்டை வந்து வீடியோ எடுக்கிறாரு, நான் என்னன்னு கேட்டோன்னே அவர் வந்து வேகமாக வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு, என்னால் ஓடியும் பிடிக்க முடியல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நாங்களாம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், உயிரை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, ஆனால் இருந்தாலும் எதற்காக சாகுறோம் அப்படின்னு இருக்குல்ல, சாகுறது மட்டும் நம்ம ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டு போனாலும் அதுக்காக நம்மளை விட மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்கமான வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ஏற்கனவே அவங்க அப்பா வெளியிட்ட வீடியோவிலேயே அவருக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்கல, அவரை இறக்க விட்டாங்க அந்த அரசு. அவங்க அப்பாவோட உயிருக்கு காரணமான 4 பேர்ல இது வரைக்கும் 3 பேர் தான் கைது பண்ணியிருக்காங்க. அந்த மூணாவது ஆளை கைது பண்ணது எப்படி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவோட அந்த மார்ஜின் அந்த பிரேதம் பார்த்தீங்களா, அதை வந்து அவங்க மருத்துவமனையிலேருந்து வாங்கவே இல்லை. அவரை கைது பண்ணாதான் நாங்கள் வாங்குவோம்னு சொன்ன காரணத்தினால தான் மூணாவது ஆளை கைது பண்ணியிருந்தாங்க, சுட்டு பிடிச்சிருந்தாங்க. அவங்க மனைவி என்ன வரைக்கும் பிடிக்க கிடையாது நாலாவது நபரை. இந்த 4 பேரையும் கண்டறிஞ்சு இன்னும் அவருக்கான ஒரு நியாயம் கிடைக்காத பட்சத்தில் அவரோட மகனுக்கும் மிரட்டல் விட்டுருக்காங்க அந்த அரசு. அவருக்கு தான் பாதுகாப்பு கொடுக்கல, தயவு செஞ்சு இவருக்காச்சும் பாதுகாப்பு கொடுங்க.
அந்த சமூக ஆர்வலர் எதற்காண்டி போறான்னு பார்த்தீங்கன்னா, வக்போர்டோட சொத்தை மீட்கணும், அது வந்து ஒரு அந்நிய நபர் கையில் போகுது, அது வந்து அரசாங்கத்தோட சொத்து, அதை மீட்கிறக்காண்டி போராடுறாரு. ஒரு அரசோட சொத்தை மீட்கிறதுக்கு ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து போராடுறாரு. ஆனால் அரசு தான் அவரை பாதுகாத்துருக்கணும், அதுல இருந்து தவறிட்டீங்க. அப்புறம் அவரோட மகன் வந்து இப்போ வீடியோ போறாரு, ஏன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்ட்டு. அவருக்காவது நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு 2 மாத காலமாக வந்து ஏற்கனவே ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்து பல வீடியோ வந்து போட்டிருக்காரு, என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு. இவரையாவது பாதுகாதுங்க, விட்டுறாதீங்க.
திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குற எத்தனை ஆதரவாளர் வந்து சமூக வலைதளங்கள் நிறைய பேசுறாங்க. தமிழ்நாடு வந்து ரொம்ப சீரும் சிறப்புமா அமைதியா இருக்குங்க, அமைதி பூங்காவா இருக்குது, இங்க வந்து தேனாரும் பாலாரும் ஓடிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தினந்தோறும் கொலை கொள்ளை திருட்டு கற்பழிப்பு சம்பவம் நடந்துட்டு தான் இருக்கு. தமிழ்நாடு வந்து எவ்வளவு மோசமான ஆட்சியை இது வரைக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சியை தான் இந்த ஆட்சியாளர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நிலைமையில போனுச்சுன்னா ரஜினிகாந்த் ஐயா சொன்ன மாதிரி தமிழ்நாடு சுடுகாடாவே ஆயிடுங்க. அடுத்த 5 பார்த்தீங்கன்னா, சபாநாயகர் அப்பாவு அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் சாதி பிரச்சனையே இல்லை, அமைதியா இருக்குங்க திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
அது மட்டும் அவர் சொல்லலை, தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலும் சாதி பிரச்சனை இல்லை, குறிப்பா திருநெல்வேலியில் சாதி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அப்பாவு அவர்கள் வந்து பல ஆண்டு காலமாக வந்து அரசியலை பயணிச்சுட்டு இருக்காரு. பல அதிமுக அமைச்சரவையில இருந்திருக்காரு, திமுக அமைச்சரவையில் இப்போ சபாநாயகராக கூட இருக்கிறாரு. அப்படி இருக்கிறவர் ஏன் இப்படி பொய் சொல்லணும் அப்படிங்கிற கேள்வியை தான் எதிர்கட்சிகள் வந்து எழுப்புறாங்க. சாதி பிரச்சனையே கிடையாது, தமிழ்நாட்டில் வந்து சாதி பிரச்சனையே இல்லைன்னு சொல்றீங்க. இந்த 4 வருடங்களில் எத்தனை படுகொலைகள் வந்து நடந்திருக்கு? சாதியின் பேரால படுகொலை நடந்திருக்கு, சாதியின் பேரால வன்கொடுமை நடந்திருக்கு. மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள சாதியை காரணம் காட்டி தான் உள்ள வந்து கூட்டு போகாம இருக்கீங்க. அதை கூட தான் பல பேர் வந்து கேட்குறாங்க. உச்சநீதிமன்றமே வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சுங்க கோயிலுக்குள்ள கூட்டு போகலான்னு சொல்லிட்டு, ஆனால் ஏன் கூட்டு போக மாட்டேங்கிங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலியில் குறிப்பாக சாதிய பிரச்சனை இல்லைன்னு சொல்றாரு. கடந்த வாரம் வந்து அங்கே சாதியை கை காமிச்சு தான் ஒரு வெட்டு விழுந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு வெட்டு விழுந்துச்சு, அதுக்கு முன்னாடி புல்லட் ஓட்டினான்னு ஒரே காரணத்துக்காண்டி அவனோட கையை வெட்டினாங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நடக்குது. இந்த தமிழ்நாட்டுக்கு தான் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு தான் முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு.
இப்படி வந்து சாதி பிரச்சனையே வந்து எங்கேயுமே கிடையாது, அதுவும் திருநெல்வேலியில் கிடையாது சொல்கிற அப்பா அவர்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம கேட்குறோம். உங்கள் திமுகவிலே சாதி பிரச்சனை எவ்வளோ இருக்குங்க ஐயா? அண்ணன் ஆராசாவாக இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், இவங்க 2 பேருக்குமே எவ்வளோ ஒரு அடக்குமுறைகளை வந்து உங்கள் கட்சி தலைமை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் என்னைக்காச்சும் கண்டிச்சிருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? பெரம்பலூர் வந்து அது வந்து பொது தொகுதி அறிவிச்ச பின்னாடி அவரை கொண்டு போய் நீலகிரி நிப்பாட்டுறாங்க ஆராசா அவர்களை. எதற்காக அங்கேயே நிப்பாட்ட மறுக்கிறாங்க? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கொடி எத்தனை இடத்துல கிழிக்கப்படுது, கொடிக்கம்பம் அகற்றப்படுது. அவர் வந்து எல்லாரும் வேற சேர்ல உட்காந்து அவருக்கு மட்டும் தனியான ஒரு சேர் போட்டு உட்கார வைக்கிறீங்க.
என்ன மரியாதை கொடுக்குறாங்க திருமாவளவனுக்கு? அவரை கொண்டு போய் 234 தொகுதி நீங்க ஓட்டு கேட்க வைப்பீங்களா? செய்ய மாட்டீங்களா? உங்க கட்சியிலேயே ஜாதி பிரச்சனை வச்சுக்கிட்டு இதுல நீங்க தமிழ்நாட்டில் ஜாதி பிரச்சனை இல்லாத குறிப்பா திருநெல்வேலி இல்லைன்னு சொல்றீங்களே, இது எந்த வகையில ஐயா நியாயமா இருக்கும்?
இது எல்லாத்தையுமே திருத்த வேண்டியது தமிழ்நாடு அரசோட கடமை. தமிழ்நாடு அரசு இதை வந்து சரியா செய்தா, பள்ளி மாணவர்களிடையே சாதிய புத்தி இருக்குது, அதை வந்து நீக்கிறதுக்கான வேலைகளை நீங்க என்ன பாக்குறீங்கன்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறிதான். உங்களுடைய மேடையிலே ஒருத்தர் வந்து பேசுறாருங்க, யார் யாருக்கோ துணை முதல்வராக இருக்க ஆசை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் துணை முதல்வர் பதவி வேணும்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர் பேசின காலகட்டத்தில் ஒருத்தர் ஒரு சாதிய கட்சி சேர்ந்தவர் திமுக மேடையிலே பேசுறாரு, உங்களுக்கெல்லாம் துணை முதல்வராகணும்னு ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதெல்லாம் சாதிக்குள்ள வராதாங்கய்யா. ஐயா அப்பாவு அவர்களே, நீங்க வந்து நீங்க சொல்றீங்க இந்த பிரச்சனையெல்லாம் நீக்கிட்டு சொன்னீங்கன்னா உங்களை பாராட்ட போறோம். ஆனா இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு சொல்றீங்கன்னா அது எந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்? அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து சசிகலா ஓபிஎஸ்ஐ வந்து எப்பயுமே அதிமுக சேர்க்க போறது கிடையாது, கூட்டணி என்பது நிலையானது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே கட்சிக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, துரோகம் செஞ்சவங்க என்னைக்குமே துரோகிகள் தான், துரோகிகளுக்கு கட்சியில் வந்து இடமே கிடையாது, என்னைக்குமே நான் சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அதிமுக ரொம்ப பிளவுபட்டு எதிர்கட்சியாக அடுத்த முறை ஆகுவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல கேள்விக்குறியாக தான் ஆகிட்டு இருக்குது. வலிமையான ஒரு கூட்டணி அமைத்தா மட்டும்தான் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கோ இல்லை எதிர்கட்சியாக ஆக முடியும், இல்லைனா கண்டிப்பாக கட்சிங்கிறது ரொம்ப உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலை தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் 2026 தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி நாங்கள் கண்டிப்பாக உருவாக்குவோம், ஆனால் அந்த கூட்டணி கடைசி வரைக்கும் தொடராதுங்க, அது தேர்தல் வியூகத்துக்காக மட்டுமே தான் தொடரப்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் நாங்கள் கட்சியில் வந்து ஒருபோதும் இணைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கட்சி தொண்டர் நிறைய பேர்ட்ட கேட்கும்போது அவங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க ஒரு கட்சி வந்து ஒரு வலிமையாக இருக்கும், திமுக நம்ம எதிர்கொள்ள முடியும், இப்படி வந்து பிளவுபட்டு கிடக்காதீங்கன்னு சொல்லி கட்சி தொண்டர் நிறைய பேர் அதிருப்தி இருக்க மாதிரி நம்ம செய்திகள்லாம் பார்க்க முடியுது. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முடிவு வந்து 2026 வரைக்கும் கடைபிடிப்பாரா மாட்டாரா அப்படின்னு எலெக்ஷன் டைம்ல தான் தெரிய வருங்க.
அதிமுக தொடர்ந்து வந்து பிளவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, அதிமுகக்குள்ள வந்து சரியில்லை, உட்கட்சி பூசல் இருக்குன்னு சொல்லி பல காரணங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது அது உண்மைதான் சொல்ல முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களோ என்ன சொல்றாங்கன்னா, சசிகலா அவர்களா இருக்கட்டும் இல்லாட்ட வந்து ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும் கட்சியை விட்டு நீக்கியாச்சு, அவங்களுக்கு இந்த கட்சிக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. அதிமுக பிளவுபடவே இல்லை, ஓபிஎஸ் அதிமுக பிளவுபடவே இல்லை, இபிஎஸ் அவர்கள் தலைமையில வந்து அதிமுக சீரும் சிறப்புமா இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எங்கய்யா ஏங்குறீங்க? எதிர்கட்சிக்கான எந்த பணியவாது இதுவரைக்கும் செஞ்சிருக்கீங்களா? ஒரு அழுத்தமான குரலை இந்த திமுக அரசுக்கு எதிராக வந்து நீங்க தான் வைக்கணும், அதெல்லாம் வைக்கிறது கிடையாது. சட்ட ஒழுங்கு எவ்வளோ சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதற்கு எதிராக ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறி தான். இப்படி எதிர்கட்சி வீக்காக இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து அடுத்த முறை வந்து நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க போகிறோம், மெகா கூட்டணி அமைக்க போகிறோம்னு சொல்றீங்க. ஒருவேளை மெகா கூட்டணி யார் யாரெல்லாம் சேர்க்க போறீங்கன்னு தெரியல. மெகா கூட்டணி அமைச்சா நீங்கள் ஆட்சி அமைப்பீங்களா அமைக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு 2026 பார்ப்போம்.
ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் 2 முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி சசிகலா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி கட்சியை அவங்க கண்ட்ரோலில் கொண்டு போகிறதாகவும் அவங்க தான் வந்து இபிஎஸ்க்கு வாய்ப்பு கொடுத்து உள்ளே போனதாகவும் செய்திகள்லாம் வெளியானது. அதே மாதிரி ஒரு வேளை 2 பேரும் இப்போ கட்சிக்குள்ளே இணைச்சிட்டோம்னா எங்க நம்மளை காலி பண்ணிடுவாங்களோன்ற பயத்துல அவர் வந்து அவங்கள உள்ள இணைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு சில பேர் குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு பின்னாடி தாங்க தெரிய வரும். அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடுங்கிறதே ஒரு ஆங்கிலேயராக உருவாக்கப்பட்ட ஒரு நாடு தாங்க தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
அது மட்டும் அவர் சொல்லலை, தமிழ்நாடு என்பது ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது, எந்த தமிழனும் தமிழ்நாட்டை வந்து உருவாக்கவில்லை. சமண மதம் தோன்றிய போது 3ல் 2 பங்கு தமிழர்கள் அதை பின்பற்றினர். இன்று 40,000 தமிழ் சமணர்கள் மட்டுமே எஞ்சி உள்ளார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு இந்த வேலை? இங்கேருந்து உங்களை வந்து அங்கே கவர்னர் ஆக்கி விட்டாங்க. பிஜேபியோட ஆதரவாளர், நீங்கள் பிஜேபியில் உறுப்பினராக இருந்தீங்க, இப்போ மகாராஷ்டிராவில் கவர்னர் ஆகிட்டீங்க. அங்கே போய் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காம்ல, அங்கே இருந்து போய் ஒரு ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட்டை ஏன் கொடுக்குறீங்க? தமிழ்நாட்டை வந்து ஆங்கிலேயர்கள் உருவாக்குனாங்க, இல்லை எந்த தமிழனும் தமிழ்நாடை உருவாக்கவே இல்லைன்னு சொல்கிறீங்க. இல்லை புரியலை, இந்தியாவையே இந்தியர்கள் உருவாக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களுக்கு இந்துக்கள்னு பேர் வச்சதே ஆங்கிலேயர்கள் தான். இங்கே இந்து அப்படிங்கிற பேர் வச்சானோ இல்லையோ நம்மளாம் தப்பிச்சுக்கிட்டோம்னு சொல்லி பெரியவாள் சொல்லியிருக்காரு. அதான் உங்களுடைய பெரியவாள் சொல்லியிருக்காருன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு தமிழர்களை வந்து தமிழ்நாடை உருவாக்கவே இல்லை, ஆங்கிலம் தான் தமிழ்நாடை என்ன ஆதாரம் இருக்குது உங்கள்கிட்ட? ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டை உருவாக்குனாங்கன்னா என்ன ஆதாரம் இருக்குது?
இல்லை, இப்போ ஐயா திருவள்ளுவர் வந்து திருக்குறள் எழுதியிருந்தாரு. இந்த திருக்குறள்லாம் எழுதி சொல்லி கொடுத்தவங்கலாம் வந்து ஆங்கிலேயர் தானா? ஏதாச்சும் பேசணுன்னே பேசிட்டு இருக்காதீங்க ஐயா கவர்னர் அவர்களே. ஐயா திருவள்ளுவர் அவர்கள் அப்பயே வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி இவ்வளோ ஒரு நாலேஜபிளான இப்போ ஒரு நாடுக்கு அப்போ வந்து ஒரு அறிவுரை வழங்கியிருக்காரு. அந்த திருக்குறளை எல்லாமே அடங்கிரும், எல்லாத்துக்குமான ஒரு உரையை வந்து அப்பயே வழங்கியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஆங்கிலேயர் சொல்லி தான் அவர் எழுதினாருங்களா? எந்த மாதிரி உதாரணத்தை நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? நீங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு தமிழ்நாடை இழிவுபடுத்தணுன்ற எண்ணம் வருதுன்னா நீங்களாம் எப்படி தமிழர்களாக இருப்பீங்க? கட்டாயம் நீங்களாம் தமிழர்களாக இருக்கிறது எந்த ஒரு தகுதியுமே உங்களுக்கு கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் பாரத நாடே பைந்தமிழர் நாடு அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்குது. வடவேங்கடம் முதல் தென்குமரி வரைன்னு ஒரு கூற்று இருக்குது. இவ்வளோ சங்க இலக்கியங்களை இவ்வளோ கருத்துக்கள் வந்து தமிழ்நாடுக்கான சான்றுகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இதை வந்து ஆங்கிலேயர்கள் உருவாக்குனாங்கன்னா இந்து மதத்தை உருவாக்கியது ஆங்கிலேயர்கள், இந்துத்துவாவை உருவாக்கியது ஆங்கிலேயர்கள், RSSஐ உருவாக்கியது ஆங்கிலேயர்கள், பிஜேபிக்கு ஆதரவாக கொடுக்குற ஆங்கிலேயர்கள்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்குது இதுவும். அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து சட்ட ஒழுங்கு வந்து பாதுகாக்குதான்னு தெரில, தமிழ்நாடு அரசு வந்து உறக்கத்தில் இருக்கு, கொஞ்சமாவது எந்திரிங்கன்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆமாங்க, பாமகவோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கொலை கொள்ளை திருட்டுன்னு எண்ணற்ற பிரச்சனை நடந்துட்டு தாங்க இருக்குது. கற்பழிப்பு சம்பவம் தினமும் நடந்துட்டு தான் இருக்குது. தினமும் ஒருத்தவங்க வந்து கொலை செய்யப்படுறாங்க. ஆனால் அந்த தமிழ்நாடு அரசு இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அமைதியாக தூங்கிட்டு இருக்குங்க, கொஞ்சமாச்சும் எந்திரிச்சு வேலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட கேவலமாலாம் ஒரு அரசை வந்து யாரும் இழிவுபடுத்த முடியாது. தயவு செஞ்சு அவர் சொன்ன மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் எந்திரிச்சு மக்களுக்காக சேவை செய்யுங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.